சென்னையை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாற்றியமைக்கின்றார். அதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார். திருப்பத்தூரில் அமைச்சர் மெய்யநாதன் பேச்சு.
ஸ்பான்சர்ட் பை கட்டிடங்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரும் நம்ம பில்டிங் டாக்டர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கலைஞர் நூற்றாண்டு பிறந்தநாள் நிறைவு விழா, முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழாவினை முன்னிட்டு தேசிய அளவிலான மாபெரும் கபடி போட்டியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். முன்னதாக திருப்பத்தூர் அண்ணா சிலையிலிருந்து பங்கேற்ற வீராங்கனைகளை பட்டாசு வெடித்து மேளதாளங்கள் முழங்க சிலம்பம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், கட்டைக்கால் ஆட்டம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய நடன கலைஞர்கள் ஊர்வலமாக நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அழைத்து வந்தனர். 3 நாள் மின்னொளி விளையாட்டு அரங்கில் நடைபெறும் இப்போட்டியில் தமிழகம், டெல்லி, ஒரிசா, ஹைதராபாத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் 24 அணிகள் பங்கேற்றன. விழாவில் பேசிய அமைச்சர் மெய்யநாதன், சென்னையை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாற்றியமைக்கின்றார். அதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றார் என கூறினார்.
கார் பந்தயமானது மாபெரும் வெற்றி பெற இருக்கிறது. உலகமே சென்னையை நோக்கி திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழக முதலமைச்சருடைய அமைச்சரவையில் நமது இளம் தலைவர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் தமிழ்நாட்டை, சென்னையை விளையாட்டு தலைநகரமாக மாற்றியிருக்கிறார். அதற்கான பல்வேறு நடவடிக்கைகளும் மேற்கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்து இந்த மாபெரும்
14. Yuva Service. Yuva Service versus 14-2. 14 Alva's Mangaluru 2. பார்ப்போம், புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா?
अपना टीम के लिए ये तो खेला तो अच्छा पकड़ा था, इसमें से।
ஜெயமூர்த்தி அவர்களுக்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சரும் Thiruppathur தொகுதியுடைய நிரந்தர சட்ட கூட்டுறவுத்துறை அமைச்சரும் Thiruppathur தொகுதியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நினைவு பரிசு சால்வை வழங்குகிறார்கள். அருமை சகோதரர் மாவட்ட நெசவாளர்களுடைய துணை அமைப்பாளர் கடம்பூர் கண்ணன் அவர்களுக்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சரும் Thiruppathur தொகுதியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் KR Periyaruppan அவர்கள் சாலை நினைவு விவசாயிகளுடைய அமைப்பாளர்.